அருண் கிட்ட முத்து மன்னிப்பு கேட்கணும், இந்த மாதிரி மீனா கிட்ட சண்டை போடுற சீதா. ஸோ என்ன நடந்துச்சு இன்னைக்கான Siragadikka Aasai சீரியலில் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நாம பார்க்கலாம். ஸோ போன வாரம் பார்த்தீங்கன்னா இந்த சீரியலில் பைக்கில் வேகமாக வந்த ஒருத்தன் தெருவில் நடந்துட்டு வந்த ஒரு பெண் ஒருத்தவங்களை இடிச்சிட்டு போயிட்டான். அவனை பிடிக்கிறதுக்காக அருண் போக அங்கே வந்த முத்து பாதிக்கப்பட்டவங்களை ஹாஸ்பிட்டலில் சேர்த்து ட்ரீட்மெண்ட் பார்த்தாரு. இதனால் முத்துவுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல பெயர் கிடைக்க அங்கே இருந்த மக்கள் போலீஸை குறை சொல்ல அருணுக்கு சஸ்பென்ஷனாக கிடச்சிருச்சு. இதனால் கடுப்பான அருண் இதுக்கெல்லாமே முத்து தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி சீதா கிட்ட சொல்ல உடனடியாக மீனா கிட்ட போயிட்டு முத்து இதுக்காக அருண் கிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி சீதா சண்டை போடுறாங்க. மறுபடியும் அக்கா தங்கைகளுக்கு இடையே பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு சண்டை வருது. ஆனால் முத்து மன்னிப்பு கேட்க மாட்டாரு, அவரே இதுக்கு சரின்னு சொன்னாலும் நான் அவரை மன்னிப்பு கேட்க விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி மீனா பார்த்தீங்கன்னா தடாலடியாக பேசுகிறாங்க. ஸோ இதுக்கப்புறமா என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ இனிமே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.